துலாம்னு சொல்லும்போது சுக்கிரனுடைய மூல திரிகோணஸ்தானம்,
சரிங்க.
சுக்கிரனுடைய மெயின் வீடு.
ஓகே.
எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி தான் எடுத்துப்பாங்க. இது ரைட்டு இது ராங் அப்படிங்கிற ஒரு டெசிஷன்.
ம் ம். ரைட்.
அதனால தான் அதுக்கு பேர் துலாம்.
அது சரி.
அதில் வந்து நமக்கு சித்திரை 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 3 பாதம்.
ஓகே.
ஸோ இப்போ துலாத்துக்குன்னு பார்க்கும்போது கிரகச்சாரத்துல குரு பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்தார்.
சரி.
இவங்களுக்கு 3 6 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தார். இப்போ வந்து 9ஆம் இடத்துக்கு போறார்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ராகு கேது இவங்களுடைய பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் 12ல இருந்த கேது வந்து 11ஆம் இடம் பாதகஸ்தானத்துக்கு போயிடுவார்.
ம். ஓஹோ!
ஸோ இவங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து ராகு வந்து உட்காந்துப்பார்.
சரி.
ஸோ இந்த ராகு கேதுக்கள் 5 11 இப்படிங்கிற ஒரு காம்பினேஷன்ல இருக்கிறவங்க கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு பண்ணணும்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு பீரியட்.
ம்.
அதே மாதிரி இவங்க பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய சாந்தி எல்லாம் வந்து இந்த ஒரு 1.5 வருஷ காலத்துல ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருந்தாங்கனாக்கா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி. ஓகே.
இந்த ராகு கேதுக்களே வந்து பித்ருக்களை தான் காட்டிக்கும்.
சரி.
ஸோ அது வந்து கரெக்டா அந்த 5ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்கும்பொழுது, 11ஆம் இடம்ங்கிறது வந்து என்னது, மனைவிக்கு அந்த 5ஆம் இடம், இல்ல லைஃப் பார்ட்னருக்கு 5ஆம் இடம்.
ஆமாம். ஓகே.
ஸோ அவங்களுடைய சாந்தி இவங்களுடைய சாந்தி ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணணும்.
Yeah sir. Right.
ரெண்டு பேருடைய குலதெய்வத்துக்கும் போய் வருவது இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Good. Okay. ம் ம்.
இப்போ 3 கூடிய குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டார்.
சரி.
குருவை வச்சு மட்டும் நம்ம வந்து பேசலாம்.
ஓகே.
குரு வந்து இவங்களுடைய 3ஆம் இடத்தை ஸ்ட்ரெயிட்டா பார்க்க போறார் 9ஆம் இடத்துல இருந்து.
ம்.
ஸோ இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இவங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய ஹெல்த்து, அவங்களுடைய வெல்பீயிங் எல்லாம் வந்து நல்லா நடக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களோட கம்யூனிகேஷனுக்கு வந்து ஒரு வேல்யூ தரும்.
சரி சரி.
இம்மிடியட் எனக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு இவங்க நினைச்சாலே ஒரு 4 பேர் வந்து ஹெல்ப்புக்கு வந்து நிற்பாங்க.
ஓ குட்.
பொதுவாகவே இவங்களுக்கு நிற்பாங்க. இப்போ வந்து இன்னும் நல்லா ஹெல்ப் வந்து கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே.
6 கூடியவர் குரு அப்படிங்கும்போது அந்த 6ஆம் இடத்துக்கு வந்து அவர் வந்து 4ல இருக்கார்.
சரி சரி.
ஸோ தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவாகவே இருக்கும். ஆனால் அந்த தொழில் பார்க்குற இடத்துல போய் சனீஸ்வரர் உட்கார்ந்துட்டு இருக்கார்.
ம் ம். ஓ.
இவங்களுடைய யோகாதிபதியான சனீஸ்வரர் தொழில் பார்க்கும் ஸ்தானத்துக்கு போயிட்டு இருக்கு.
ரைட்.
ஸோ இது வந்து நல்ல பாசிட்டிவான பீரியட் தான், நெகட்டிவே கிடையாது. நல்ல பாசிட்டிவான பீரியட் தான், எந்த வகையிலையும் இது வந்து நெகட்டிவ் கிடையாது. இந்த பாதகஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேத்துக்கு தான் இவங்க வந்து சாந்தி பண்ணிட்டே இருக்கணும்.
ஓ.
எஸ்பெஷலி இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு மிஸ் பண்ணாம போகணும்.
ஓகே.
இது வந்து மாசம் மாசம் ஒரு ஒரு தடவை போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ம்
அதே மாதிரி அஃப்கோர்ஸ் விநாயகரை வழிபடுவது, துர்கையை வழிபடுவது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
சரி சரி.
குலதெய்வம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் அது.
ரைட்.
அதே மாதிரி பித்ரு சாந்தி, இது இந்த மூணு விஷயங்களையும் இவங்க வந்து கடைபிடிச்சுக்கணும்.
ம் ம் கடைபிடிச்சு. ஓகே.
இப்போ மூணாம் இடத்தை பார்க்குறார். அதே மாதிரி குரு பகவான் வந்து இவங்களுக்கு ஆறாம் இடத்தையும் பார்ப்பார், சாரி ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார்.
ஓ
மூணாம் இடம் ஐந்தாம் இடம் ரெண்டுத்தையும் பார்ப்பார்.
சரி.
ஏழாம் பார்வையா மூணாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையா இவங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார்.
ரைட்.
ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது இந்த பூர்வ புண்ணியத்துக்குரிய விஷயங்கள் எல்லாம் வந்து பாசிட்டிவா ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்புகள் நல்லா இருக்கும்.
வாய்ப்பு
இப்போ இவங்க வந்து சாந்தி பண்ணணும், கோயில் போகணும்னு நினைச்சாக்கா அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் இல்லையா?
கிடைக்கும்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், போய் வருவதற்குரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும்.
உண்மைதான். Very good. Correct correct.
அதனால இவங்க வந்து போயிட்டு வந்து அந்த விஷயங்களை வந்து பண்ணிக்கிறது நல்லது.
ம் ம் சரி சரி.
அதே மாதிரி இவங்க அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வந்து இவங்களுடைய புத்திரர்கள்ட்டேருந்து ஒரு நல்ல செய்திகள் வருவது, அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வர்றது, இவங்க தாத்தா பாட்டியினுடைய ஆசீர்வாதம் கிடைப்பது, அவங்க கூடவே இருக்கிற ஒரு பாக்கியம் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த பீரியட்ல வந்து கிடைக்கும், சாதகமா இருக்கும்.
ஓகே. ம் ம் ஓ ரைட் ரைட். சாதகமாக இருக்கும்.
அதே மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் கிடைக்கும், திடீர் லாட்ரி யோகம் மாதிரிலாம் கிடைக்கும்.
அப்படியா? ஓ, பட் சனி வந்து உட்காந்தா அது
இல்ல அஞ்சாம் இடம் வந்து ஸ்பெக்குலேஷன் ஸ்பாட்.
சரி சரி சரி.
ஸோ அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு, அங்க ராகு இருக்கார், ஒரு சர்ப்ப கிரகம் இருக்குங்கிறதுனால நமக்கு வந்து ஒரு விக்டரி.
ஓ ராகு, ரைட். சரி சரி.
ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் இவங்களுக்கு யோகாதிபதி தானே.
ஓகே ஓகே.
ஸோ அதனால அந்த ஒரு திடீர் யோகத்தை வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கும்.
ஓ ஓ கொடுக்கறது வாய்ப்பு.
அதுக்காக வேண்டி போய் எல்லாரும் லாட்டரியில எல்லாம் போட்டுறாதீங்கப்பா, பார்த்து பண்ணுங்க, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
ரைட். கரெக்ட்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 12ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்.
சரி.
9ல இருந்தாலும் அது வந்து புதனோட வீடு, இங்கேயும் புதனோட வீடுங்கிறதுனால ரெண்டுத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்.
ஓகே.
ஸோ 9 12ங்கிற ரெண்டுத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுனால இது வந்து ஒரு நல்ல அமைப்பு.
ஓகே.
எங்கேயாவது லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போயிட்டு வருது, ஃபாரின் போயிட்டு வர்றது, பிஸ்னஸ் ஓரியன்டா போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல காலகட்டம்.
ம் ம் ஓகே. சரி சரி.
குரு வந்து கடகத்துக்கு வரும் பொழுது இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி நிறைய இருக்கும். சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்கும்.
Okay okay.
இந்த அவர் வந்து அக்டோபர் மாசம் வர்றாரா கடகத்துக்கு, அக்டோபர் 18 வருவார்.
ம்
வந்து கடகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சிறிய காலம், அந்த காலம் வந்து இவங்களுக்கு வந்து அந்த தொழில் விருத்தி வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
சரி. ஓகே.
அப்போ வந்து அந்த குரு பகவானுடைய பார்வை வந்து இவங்களுக்கு வந்து கரெக்டா இதுல வரும், மகரத்துக்கு வந்துடும்.
ம்
ஸோ அந்த மகரத்துக்கு அந்த பார்வை வரும் பொழுது இவங்க வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்கணும், அதுக்கு டாக்குமெண்ட் சைன் பண்ணணும், அதெல்லாம் அந்த டைத்துல பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. ஓ
அதற்குரிய அமைப்புகள், அதனுடைய பாசிட்டிவிட்டி எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும் துலா ராசிக்கு.
thulam ராசிக்கு. சூப்பர்.
இதே இது சனீஸ்வரர் பார்க்கக்கூடிய இடங்கள் இவங்களுடைய 12ஆம் இடம், இவங்களுடைய 6ஆம் இடத்துலயே இருக்காரு, இவங்களுடைய 8ஆம் இடம்.
ரைட்
ஸோ 8ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஆயுள் விருத்தி, மறைமுகமான எதிர்ப்புகள்டேருந்து ஒரு தடுப்பு.
ரைட். ஓகே.
ஸோ துலாத்துக்கு வந்து பிரச்சனை என்னதுன்னாக்க, ராசியினுடைய அதிபதியும் சுக்கிரனே, 8 குடையவரும் சுக்கிரனே.
சரி. ஓ ஓ.
தன் தலையில தன்னை தானே மண்ணள்ளி போட்டுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ளது.
ஆமாம்.
இந்த 8ஆம் இடத்துல இன்ஃபுளுன்ஸ் வர்றதுனால வேற யாருமே வேண்டாம், 8 குடையவர் வந்து அவராகவே போயிடுறாரு.
Right right.
அதனால இப்ப ரிஷபத்துக்கு வந்து 6 குடையவர் போயிடுறாரு, டைரக்ட் எனிமி அப்படின்னுட்டு.
ம் ம் ம்.
இவங்க வந்து மறைமுகமான எதிர்ப்புன்னு அர்த்தம் 8ஆம் இடம்.
அது சரி, அது சரி.
அந்த இடத்த சனீஸ்வரர் பார்க்கும்போது அந்த இடத்தினுடைய தாக்கத்தை குறைப்பார்.
குறிப்பாக ரைட்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து யோகாதிபதி அவர்.
ம் ம் ம்.
ஸோ அதனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுனால மறைமுகமான எதிர்ப்புகள் கம்மியாகி இவங்களுடைய பார்ட்னர்டேந்து வரக்கூடிய வரவுகள்லாம் வரும்.
ஓ.
ஏன்னா 7க்கு 2ஆம் இடம். அதே மாதிரி ஏதாவது ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குறது, சைன் பண்றது, இல்லை பழைய ப்ராப்பர்ட்டி வித்துட்டு புதுசு வாங்குறது, மாடிஃபை பண்ணி இது பண்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ரைட் ரைட். ம் ம் ம். Okay okay.
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ரைட்.
ஒன்றும் பெரிய பீதி அடையிறதுக்குரிய ஒரு விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
ரொம்ப நல்லா இருக்கு பீரியட்.
சரி சரி.
ஏன்னா 9ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்காருனாக்கா 3ஆம் இடத்தை நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறாருன்னு அர்த்தம்.
Right right.
10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இவங்களோட இந்த இதை வியாபார விருத்தி வந்து நல்லா இருக்கும். இவங்க Already business minded people, நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
okay. ம் ம்.
எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி சமநிலையில வச்சுப்பாங்க.
ஓ, சரி சரி.
ஒருத்தரை ஏத்திக்கிறது, இனி எனக்கு தேவையில்லைன்னு கட் பண்ணி விடுறது, இதெல்லாம் கிடையாது.
கிடைக்கிறது.
எல்லாரையும் ஒரு மாதிரி சமநிலையில எப்போ யாரு எப்போ தேவைப்படுவாங்களோ தெரியாது, எல்லாரும் சமநிலையிலே வச்சுப்பாங்க.
Okay okay okay.
வேணுங்கும் போது அவங்க அவங்கள யூஸ் பண்ணிப்பாங்க.
சூப்பர். ம் ம்.
நல்ல மனிதர்கள். அதற்குரிய எல்லா பலன்களும் இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து நல்லாவே கிடைக்கும்.
இந்த 4 மாதம் போகணும் முடிஞ்சு இந்த இது ஆரம்பிச்சோன்னே.
ஆமா, அந்த ஒரு ரிவர்ஸ் பீரியட் மட்டும் கொஞ்சம் மேலும் கீழுமா இருக்கும். பட் மற்றபடி இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா தான் இருக்கு.
குட்.
மெயினான பாயிண்ட், இவங்க வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணணும், பித்ருக்களுக்குரிய சாந்திகளை இந்த டயத்துல பண்ணிக்கணும். பண்ணியிருந்தாங்கனாக்கா இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
சரி சரி சரி.
அதற்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே.
அதை வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இன்னும் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ரைட். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள முடியும்.
ஆமா, அவ்வளவுதான். அது 11ஆம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால பார்ட்னருடைய குலதெய்வத்துக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ஓ ஓ ஓ.
அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ரைட்.
துர்கையும் விநாயகரையும் பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்கோ. ஓகே.
இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதை பண்ணிட்டாங்கன்னா போதும், நல்லா இருக்கும்.
சரி சரி சரி. ரைட் ரைட் ரைட். ஓகே, மிக்க நன்றி.
அப்படி
மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.
ரைட்.